எங்க நிற்கிறோம் சொல்லி சொன்னா யாழ்ப்பாணம் போலீஸ் நிலையத்தை கிட்ட நிற்கிறோம். இது வந்துட்டு பார்த்தோம்னா போலீஸ் நிலையத்தினுடைய முன்பகுதி. இப்போ முன்பகுதி வந்து அதாவது பௌத்த குருமாரோட வந்துட்டு ஒரு பாதரம் இருக்கிறது. வந்துட்டு கிறிஸ்தவ குருமார் அப்படிங்கிறது வந்து பார்த்தோம்னா சைவ குருமார் இருக்கிறோம். இந்த பக்கம் வந்து பார்த்தோம்னா ஃபங்க்ஷன் கொடுக்கணும். அந்த ஃபங்க்ஷனுக்கு வந்து எவ்வளோ தூரத்துக்கு ஜனம் நிற்கணும்னு சொல்லி பார்க்கறது வந்த நாங்கள் பார்த்தோம்னா கிட்டத்தட்ட நான் நினைக்கிறேன் ஒரு ஒரு கிலோமீட்டர் கிட்ட வரும் நினைக்கிறேன். ஏன்னா எல்லாம் வந்து நினைக்கிறேன் இந்த விசா கூட ஒரு இருபது அடி மரம் நினைக்கிறேன். ஏன்னா welcome back to channel. நாங்கள் வந்துட்டு பார்த்தோம்னு சொல்லி எங்கே நிற்கிறோம்னா ஆரியகுளம் இதில் நிற்கிறோம். இன்றைக்கு வந்து பார்த்தோம்னு சொல்லி சொன்னோம் என்றால் பௌத்தர்களுடைய புனிதம் நாளான வெசாக் பண்டிகை இன்றைக்கு இருக்கு. ஸோ அதுக்காக வந்துட்டு ஆரியகுளத்தில் வந்துட்டு இப்போ ஆரியகுளத்துக்கு தெரியும் பெரிய ஒரு விகாரை ஒன்று இருக்கு. அந்த விகாரையில வந்துட்டு ஃபங்க்ஷன் நடக்குது. அதாவது வந்துட்டு கொண்டாட்டங்கள் விழாக்கள் நடக்குது. ஸோ அது எல்லாத்தையும் தான் இந்த காணொலியில பார்க்க போறோம். இருந்தாலும் வந்து பார்த்தோம்னா இந்த காணொலியில சில பேர் வந்து சொல்லுவீங்க என்ன நீங்க எப்படி போய் எடுக்கிறீங்கன்னு சொல்லி எல்லாம் வந்துட்டு பார்த்தோம்னா இங்கே கூடிய மக்கள் எல்லாரும் வந்துட்டு ஒரே மாதிரி ஒன்றா தான் கொண்டாடிக்கிட்டு இருக்கிறோம். அதாவது வந்துட்டு எல்லா பண்டிகைகளும் ஒன்றா மாறி மாறி கொண்டாடணும். இதில் வந்து பார்த்தோம்னா இருக்கக்கூடிய ஆட்கள் பெரும்பாலான ஆட்கள் வந்துட்டு தமிழ் ஆட்களாக தான் இருக்கிறோம். ஸோ நாங்கள் அதை தான் இந்த காணொலியில பார்க்க போறோம். பார்த்துட்டு எதென்றாலும் உங்களோட கருத்துக்களை பார்த்து சொல்லுங்க. பார்க்கும்போது கருத்துக்களை சொல்லுவாங்க. பார்த்துட்டு அதுக்கு பிறகு உங்களோட கருத்துக்களை சொல்லுங்க. நாங்கள்
இங்க மட்டும் இல்லாமல் யாழ்ப்பாணம் போலீஸ் நிலையத்திலே வந்து பார்த்தோம் சொல்லி சொன்னோம்னா விசாக்கான கொண்டாட்டம் நடக்குது. ஸோ நாங்கள் இதை முடிச்சுட்டு அங்கேயும் தான் போக போகிறோம். ஃபர்ஸ்ட் நாங்கள் இங்கே ஆரியோடத்தை முடிப்போம். இப்போ வந்து நாங்கள் அங்கே போவோம் வாங்க.
இப்போ நாங்கள் எதிர்பார்த்ததை விட க்ரௌடு கூட தான் இருக்குது. இனி நடந்து அப்படியே போவோம், கிட்ட போயிட்டு பார்ப்போம். பா இப்போ நாங்கள் பார்த்தோம்னு சொல்லி சொன்னோம்னா அரியகுளம் சந்தியில, அதாவது அரியகுளத்துக்கிட்ட வந்துட்டோம். இப்போ இதில் வந்து பார்க்க விசா கூடுதல் எல்லாம் வெளியில வச்சிருக்கீங்கன்னா அதில் பார்த்தோம்னா முதலாவது விசா கூடு இங்கே தான் இருக்கு. ஸோ முதலாவது விசா கூடு முன்னு பண்ணுறேன். க்ரௌட் இருக்கிறதால கிட்ட கிளியராக பார்க்கலாம் கிடக்கு. பட் க்ரௌட் இல்லாத இடத்துல நம்மளுடைய காட்டலாம். பட் இருக்கிற வரைக்கும் பார்த்துட்டு போவோம். இது வந்துட்டு சிங்களத்துல இருக்கிறோம் இந்த விசா கூடுகளை. அது என்னன்னு தெரியல. இது வந்துட்டு நினைக்கிறேன் ஒவ்வொரு படப்பிரிவும் ஒவ்வொரு விசா கூட செஞ்சிருக்கிறோம் உங்களோட. நாங்கள் இங்கே பார்த்தோம்னா ஆரியகுளம் உங்களுக்கு அந்த வடிவு தெரியுது நினைக்கிறேன் என்ன மாதிரி இருக்காண்டு. இப்போ இங்கே பார்த்தோம்னா வெளியிலேயே ஒரு மூன்று நாலு விசா கூட அந்த செட்டப் வச்சிருக்கணும். என்னன்னா மழை தானே பெய்யுது. மழை பெய்யறதால இப்போ மழை பாதுகாப்பு பந்தல் எல்லாம் போட்டு படங்கள்லாம் கட்டி வச்சிருக்கணும். வேற எங்கே பக்கம் எல்லாம் வந்துட்டு ஆட்கள் எல்லாரும் வந்துட்டு தமிழ்நாட்டில் எல்லாம் வந்து நீங்கள் கொண்டாடி நம்ம அதை கணக்கை பார்க்கக்கூடிய இருக்கும். இது அவங்களுக்கு மாதிரி ஒரு என்டர்டெயின்மெண்ட் தானே நினைக்கிறேன். ஆரியகுளம் திறப்பு விழாக்கு பிறகு இப்போ தான் மழை பெய்ய க்ரௌடு ஆரியகுளத்துக்கு வருதுண்டு. இப்போ எங்களுக்கு வந்து பார்த்தோம்னா இங்கே இன்னொரு விசா கூடான் இருக்கு. இது கிட்ட கொஞ்சம் போயிட்டு பார்ப்போம்னு பார்க்குறேன். உள்ள போலாமா தெரியல, கிட்ட போயிட்டு இருக்கோம். நினைக்கிறேன் இந்த விசா கூட ஒரு இருபது அடி உயரம் நினைக்கிறேன். ஏண்டால நம்ம பார்க்க தெரியும் நிற்கிற ஆக்களை அஞ்சரை அடி ஆக்களே இவ்வளோ எந்த மட்டத்தில் நிற்கிறேன் வந்து அப்படியே வந்துட்டு ஒரு இருபது அடி உயரத்துக்கு வரும்னு நினைக்கிறேன்.
இதே வேறு யாரும் சொல்லி சொன்னா நம்ம தமிழா கேட்டு பார்த்துலாம், இப்போ தெரியல. சரி பார்ப்போம். முதலா இது ரெண்டு வெசாக் கூட பார்த்துட்டோம். மூலம் வந்துட்டு ரோட்டு கரையிலே இருக்கு. நீ யாரையும் குளத்து பக்கத்துல இருக்கு. இந்தியாவில பக்கம் வந்து பார்த்தோம்னா விகார பக்கம் ஆஹ் மின் விளக்குகளால வந்து அலங்கரிச்சிருக்கணும். இந்த பக்கம் தான் வந்துட்டு விகாரைக்கு உள்ள போகக்கூடிய பாதை. ஸோ நாங்க இனி உள்ள போறதுக்கு முதல் இந்தியாவில பக்கம் இன்னும் ரெண்டு ஆஹ் வெசாக் கூட இங்கே இருக்கு. அதையும் பார்த்துட்டு வெசாக் கூடை பற்றி சைட்லயே வந்து போட்டிருக்கணும். இந்த வெசாக் கூட என்ன செய்யணும், என்னென்ன பொருட்கள் பாவிக்கணும்னு சொல்லி. வெசாக் கூட உருவாக்கப்பட்ட பொருட்கள் தேக்கிலை, சிமெண்ட் இலை, இணைவே இணைவே காகிதம், காலிஞ்சி கம்பி, இந்த ஓட்டையும் போட்டிருக்கணும். அப்படி இந்தியாவில் போய் போவோம். என்ன விதம் என்றால் ஒவ்வொரு விசா கூடம் வந்து ஒவ்வொரு படப்பிரிவுக்கு தான் வச்சிருக்கணுமா. இப்போ இங்கே கேட்ட வரைக்கும் இந்த விசா கூட நான் நினைக்கிறேன் நாங்கள் பார்த்தோம் வந்துட்டு கிட்டத்தட்ட ஒரு இருபது அடி கிட்ட வரும் நினைக்கிறேன். இது கொஞ்சம் உயரம் குறைவா இருக்கு. இன்னொரு விசா கூடு இது வந்து நாங்கள் பார்க்குற நாலாவது கூட நினைக்கிறேன். இந்த இந்த பக்கம் தான் இருக்கு. இதையும் பார்த்துட்டு அப்படியே தானே இது வந்துட்டு நூற்றி பதினொன்றாவது படப்பிரிவு. இந்த விசா கூட வந்து செய்யப்பட்ட பொருட்கள் மட்டும் நாங்கள் கிளியராக தெரியல, சின்னதாக போட்டிருக்கா தெரியல. நாங்கள் இப்படியே போயிட்டு விகார பக்கம் போவோம், விகாரைக்குள்ளே போவோம். ஓகே கைஸ், நாங்கள் இப்போ வந்துட்டு விகாரை வாசலே கிட்ட வந்துட்டோம். இப்போ விகார வாசல் இங்கே பக்கம் இருக்கு. மற்ற இந்த பக்கம் வந்து பார்த்தோம்னா ஹம்சல் குடிக்கணும். இப்போ அதை விட வந்துட்டு ஒரு ஆட்டம் போய்கிட்டு இருக்கணும் நினைக்கிறேன். இதுவே எல்லாம் வந்துட்டு ஒரு ஸ்டூடெண்ட்ஸு சம்திங் போல ஒரு தன்சல் அந்த பக்கம் போய்கிட்டு இருக்கு. தன்சல் நாங்கள் வாங்குறது கூட வாங்க முடியும் சந்திரன் தன்சல். இதில் வந்து பார்த்தோம்னா தன்சலுக்கு வந்துட்டு இந்த ஆக்கள் நிற்கணும். இதை வந்து தன்சல் சொல்லி அன்னதானம்னு சொல்லி இங்கே கொடுக்குறத நாங்கள் அந்த க்ரௌடை மட்டும் உங்களுக்கு காட்டணும், உங்களுக்கு தெரியும். அது இப்போ நாங்கள் பார்த்தோம்னா சிரம்பியடி வீதின்னு சொல்லி யாழ்ப்பாணத்துக்கு தெரியும். அந்த வீதியில் நீங்கள் என்னன்னு சொல்லி சொன்னால் நாங்கள் அந்த தன்சலுக்கு வந்து உணவு ஜனம் நிற்கணும்னு சொல்லி பார்க்கறது வந்த நாங்கள் பார்த்தோம்னா கிட்டத்தட்ட நான் நினைக்கிறேன் ஒரு ஒரு கிலோமீட்டர் கிட்ட வரும்னு நினைக்கிறேன். ஏன்னா எல்லாம் வந்து ஒரு டவுன் லைன்ல நினைக்கிறோம். ஸோ மேபி ஒரு கிலோமீட்டர் வரைக்கும் இங்கே ஆட்கள் நிற்கணும். எல்லாம் வந்து நினைக்கிறேன். நான் நினைக்கிறேன் இது வந்துட்டு மற்ற இடங்களை ஒப்படைக்க, அதாவது கொழும்புகள் மற்றது இன்னும் நிறைய இடங்கள் ஒப்படைக்க இது வந்து குறைவு இந்த தூரம். என்ன சொல்லி சொன்னா சில இடங்கள்ல வந்துட்டு அஞ்சு கிலோமீட்டர் ஆறு கிலோமீட்டர் கணக்கில் நிற்கிற சில இடங்கள்ல பின்னேரம் நாலு மணிலேருந்து நிற்பினோம். பட் நான் நினைக்கிறேன் இந்த தன்சல் அங்கே வரைக்கும் போகிறதால இது வந்து என்ன சொல்லி சொன்னா இங்கே இந்த சைவ தரக்கூடிய ஒரு அன்னதானம் சொல்லி கொடுக்குறது. அதே மாதிரி தான் இதையும் வந்துட்டு இப்போ முக்கியமான நாட்கள்ல முக்கியமாக சொல்ல போனோம் என்றால் இந்த பௌர்ணமி நாட்கள்ல வந்து இந்த தன்சல் விழா செய்யறத இதுலேயும் வந்துட்டு ஆஹ் எல்லாரும் நீங்களும் தான் இதுலையும் வந்துட்டு ஒரு அர்ப்பணிப்போடு செய்யறது. அதே மாதிரி வந்து பார்த்தோம் சொன்னா இதை நாங்களும் சாப்பிட்டுருக்கிறோம். பட் இன்றைக்கு நாங்கள் வந்துட்டு இந்த தன்சலை என்ன கேட்டால் வந்து இன்னைக்கு காணொலி நடக்கலாது. ஸோ அதுக்காகத்தான் நாங்கள் நினைக்கிறோம். என்னன்னு சொல்லி நாங்கள் தங்கி ஒரு கை பார்த்துருக்கோம்.
அறிமுகத்தில் சொல்றோம். மற்ற இதெல்லாம் ஒரு இவன் வந்துட்டு அந்த சாப்பிட்றது வந்துட்டு அந்த என்னன்னு சொன்னா ஒரு ஏற்றதாளவு பார்க்காமல் எல்லாரும் சாப்பிடுவாங்க. கூடுதலாக நாங்கள் பார்த்த சன்செல்ல வந்துட்டு இந்த கார்ல வந்து கூடி லைன் பண்ணி நிற்கிறாங்க சொல்லி எனக்கு அதெல்லாம் வந்துட்டு ஒரு கம்யூனிட்டி மாதிரி ஒரு சந்தோஷம் மாதிரி எனக்கு இது ஒரு நிகழ்ச்சி வந்து இந்த ஃபங்க்ஷன் கிட்டே இருக்கு.
ஓகே மக்களே, நாங்கள் வந்துட்டு இப்போ கோயிலுக்குள்ளே போகிறோம், அதாவது வந்து விகாரைக்குள்ளே போக போகிறோம். அதுக்கு முதல் நாங்கள் மற்ற இடங்கள் பார்த்த நாங்கள் இனி உள்ளே தான் போயிட்டு பார்க்க போகிறோம். உள்ளே வந்து பார்த்தோம்னா நல்ல ஃபுல் பிரைட்னஸாக இருக்கு. பட் பாப்போம் மெய்யால பக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லி. உள்ளே வந்து முடிச்சோம்னா ஐம்பெரும் கடவுள் வச்சுக்கோங்க. சிவபெருமான், மகாவிஷ்ணு, பிள்ளையார், முருகன், மற்றது லட்சுமி தேவின்னு சொல்லி உள்ள வந்து ஐம்பெரும் கடவுள் இருக்கணும். நாங்கள் இனி உள்ள போகல, உள்ள போயிட்டு அளக்கிற எடுக்கிற ஒரு அழகு இல்லை. பட் இங்கே இங்கே நிகழ்ச்சி ஒன்று நடந்து கொண்டிருக்கு. சரி நடக்கிறது நாங்கள் அப்படி எங்கே வந்து பார்த்தோம்னா இது வந்துட்டு அரச மரம் வந்து அதான் வந்து முக்கியமான ஒரு மரம் தானே. மற்றது அங்களுக்கு வந்துட்டு இந்த அரச மரத்தை கொண்டு வந்த அந்த பிக்குண்ட சிலை வச்சுக்க நாங்கள் இப்படி இங்கே போவோம். இந்த பக்கம் வந்துட்டு அது போட்டோஸ் எடுத்துக்கிட்டு இருக்கிறோம். நாங்கள் வேறெல்லாம் வரையில பட் ட்ரை பண்ணி பார்ப்போம். இருந்தாலும்
இது வந்து பார்க்க கிட்டத்தட்ட ஒரு எழுபது அடி உயரம் மரமே நினைக்கிறேன். இப்போ நாங்கள் வந்துட்டு இப்போ தான் யாழ்ப்பாணத்தில் இருக்கிற இந்த விகாரைக்கு வர ஃபர்ஸ்ட் டைம். பட் அதான் எங்களுக்கு தெரியல. சரி பார்ப்போம். தூரம் வந்துட்டு இங்கேயும் வந்துட்டு இந்த இது அமைப்பு சுற்றிட்டு போவோம். போகணும் வந்து பார்த்தோம்னா முன்னுக்கே வந்துட்டு புத்தருடைய சிலை வந்து வச்சிருக்கணும். சரி சிங்கள ஜாதிரியா நிறைய பேர் வந்திருக்கணும். அதே மாதிரி இங்கே பக்கம் அப்படி சுற்றி நடந்து போய் போவோம். பார்த்தோம்னா இங்கே பக்கம் நாங்கள் தமிழாக்கள், சிங்களாக்கள், மற்றது அப்படின்னு சொல்லி எல்லாரும் வந்துட்டு இங்கே கும்பிட்டு. ஸோ இது வந்து நீங்கள் பார்க்கக்கூடிய தன்றைக்கு பார்த்தோம்னா சிறப்பு வந்து நினைக்கிறேன். முக்கியமாக டக்ளஸ் தோணதையா நினைக்கிறார். அப்படி இந்தியாவில் வந்து பார்த்தோம்னால் அதாவது பௌத்த குருமாரோட வந்துட்டு ஒரு பாதரம் இருக்கிறார். அதாவது வந்துட்டு கிறிஸ்தவ குருமார். அப்படி இந்தியாவில் வந்து பார்த்தோம்னா சைவ குருமார் இருக்கிறோம். தாண்டி அப்படி இந்தியாவில் வந்து பார்த்தோம்னா இங்கே நிகழ்ச்சி நடக்குது.
கிளியரா தெரியல என்னன்னு சொல்லி பார்ப்போம். கொஞ்சம் மரத்துக்கு நினைக்கிறாலும் கொஞ்சம் தெரியல, பார்ப்போம். அங்கே வந்துட்டு அந்த பாட்டு நிகழ்ச்சி நடக்குது. அந்த மேடையில வந்து நான் என்னென்ன சொல்லிச்சாங்கன்னா அங்கே கிட்ட போயிடலாம் எனக்கு. ஆஹ் இங்கே என்ன பார்க்க தான் தெரியுது. சரி இங்கே வந்து பார்த்தோம்னா அந்த விருந்தினர்கள் இங்கே போய் இருக்கிறேன் தெரியுது. இல்லை வந்துட்டு உள்ள கெஸ்ட் இருக்கணும். அப்படி இங்கே வந்து பார்த்தோம் சரி சொன்னோம்னா இந்த கூம்பு வடிவான இந்த இதை அந்த அமைப்பை தான் வந்து நீங்கள் கும்பிட்டு பண்ணிக்கிறோம். நாங்களும் அது பக்கத்துல நிற்கிறோம். சரி இப்படி எங்கே வந்து பார்த்தோம்னு சொல்லி சொன்னோம்னா யாராவது வேணும் நினைக்கிறோம் சொல்லி பார்க்கலாம். இதுவும் வந்துட்டு இன்னொரு வாசல் ஒன்று இந்த விகாரைக்கு வாரத்துக்கு. இந்த வாசல்ல வந்து பார்த்தோம்னு சொல்லி சொன்னால் ஒரு வெசாக் கூடன்னு வச்சிருக்கணும். இதையும் பார்ப்போம் வடிவா.
இது வந்துட்டு தான் இந்த கோயில், அதாவது விகார வளவுக்குள்ள வந்து வச்சிருக்கக்கூடிய ஒரே ஒரு வெசாக் கூடு, ஒரே ஒரு வெசாக் கூடு தான் விகார வளவுக்குள்ள வச்சிருக்கணும். ஆஹ் இந்த வெசாக் கூடு வந்துட்டு ஆஹ் இது ஒரு ஆயுத க பாதுகாப்பு களஞ்சிய நடவடிக்கை மேற்கொள்ற இராணுவத்தில் வச்சிருக்கணுமா. மற்றது நாங்கள் அப்படியே இந்தியாவில் பக்கம் பார்த்தோம் சொல்லி சொன்னோம்னா, இந்தியாவில் பக்கம் வந்தாங்க அந்த நடுவில் கூடிய அந்த கூம்பு வடிவமான அந்த பகுதியை தானே சுற்றி சுற்றி போகிறோம். இதை சுற்றி தான் ஒரு இடம் இருக்கு. மற்ற இது முதல்ல விகார இன்னொரு பகுதி தான். இதுக்குள்ளேயும் வந்துட்டு நாங்கள் கோயில பட் வெளியே பெரிய ஒரு புத்தர் இருக்கிறாரு, புத்தர் சிலை வச்சு கிடக்கு. வேற எங்களை பக்கம் இருக்கிறாக்கெல்லாம் வந்துட்டு அந்த பெர்ஃபார்மன்ஸ் பண்றதுக்காக வந்து வெயிட் பண்ணி நிற்கிறேன் நினைக்கிறேன். வெயில இதை நீடிக்கணும். சரி, நிற்கிறதுக்கு நாங்கள் இனி உள்ள வத இந்தியாவில் வந்து பார்த்தோம்னா நாங்கள் ஏற்கனவே பார்த்த கோயில் இருக்கு. இனி இதோட வந்து நாங்கள் வெளியில போவோம். வெளி பக்கத்துக்கு சொன்ன மாதிரி இந்த வாசலுக்கிட்ட வந்துட்டோம். இப்போ இந்த வாசலான வந்து வெளியில போகிறோம். வெளியில போயிட்டு என்ன செய்ய போறோம்னு சொல்லி சொன்னோம்னா, இந்த ஆரிய குளத்தை சுத்தி பார்த்துட்டு ஆரிய சுத்தவர் வந்துட்டு வெசாக் ஆஹ் கூடுகளை வந்து அலங்கரிச்சிருக்கோம். அதே மாதிரி ஆரிய சுத்தி பார்த்துட்டு அது பக்கத்துல இருக்கக்கூடிய வெசாக் கூடுகளை வந்து பார்க்க போறோம். ஆரிய குளத்தை வந்து பார்த்தோம்னு சொல்லி சொன்னோம்னா அந்த சின்ன வெசாக் கூடுல இருந்து பெரிய வெசாக் கூடு வரைக்கும் உங்களுக்கு கட்டி வைக்கணும். அது உங்களுக்கு கொஞ்சம் கிட்ட போய் காட்டணும்னா கொஞ்சம் கிளியரா தெரியுமா நினைக்கிறேன். கிட்ட போய் காட்டுறேன். இப்போ நாங்கள் நிக்கிற இடம் வந்து பார்த்தோம்னு சொல்லி சொன்னா ஆரிய குளம் குளத்துக்கு பக்கத்துல நினைக்கிறேன். இப்போ அந்த குளத்தடியால போயிட்டு நாங்க நிக்கிற இடம் வந்து பார்த்தோம்னா ஆரிய குளத்துல ஒரு கரையால் நடந்து வந்து பார்த்தோம் நாங்கள். இப்போ எங்கேயும் வந்து பார்த்தோம் நிறைய பேர் வந்து நிக்கிறோம். அதே மாதிரி இப்போ ஆரியகுளம் திறந்ததுக்கு பிறகு இப்போ தான் மூணாவது பேர் வருகிறோம் நினைக்கிறேன். இங்கே பக்கம் திடீரென்று ரெண்டு புழு ஆமிக்காரரை கண்டோம். கொஞ்சம் யாரான்னு கூட பார்த்தேன். இந்த இருட்டுக்கு நின்றா தெரியல. பட் இங்கே பார்க்க நிறைய இப்போ வந்து விட்டுருக்கிறோம். எல்லாரும் வந்துட்டு இதுல நிக்கிற எல்லாரும் வந்துட்டு பார்த்தோம்னு சொல்லி சொன்னால் தமிழாக்கள், அதாவது யாழ்ப்பாணத்தாக்கள் தான். பட் எல்லாரும் வந்து கொண்டா சேர்ந்து கொண்டாடினோம். இது ஒரு வித்தியாசம் தான் இருக்கு. ஏன்னா நாங்கள் அப்படி போயிட்டுவோம். ஆஹ் ஓகே மக்களே, நாங்கள் இப்போ வந்து ஆரிய குளத்தை சுற்றி வந்துட்டோம். இந்தியாவில பக்கம் வந்து பார்த்தோம் வந்தால் இந்தியாவில தான் இந்த வெசாக் கூடுகள் எல்லாம் வந்து வச்சிருக்கணும். ஸோ அதை நாங்கள் போய் பார்க்க போகிறோம். என்ன வேற எங்கேயால பக்கம் வந்து பார்த்தோம்னா இன்னும் ரெண்டு மூன்று கூடு வச்சிருக்கணும். அதை போய் அப்படியே பார்ப்போம். இங்கால பக்கம் நிறைய பேர் நிற்கிறோம் தானே. ஸோ இங்கால வந்துட்டோம்.
இந்த வெசாக் கூட ஒரு ப்ரௌன் கலர்ல இருக்கு, கோல்டன் கலர் சேர்த்துருக்கீங்க. ஆனால் வீடியோக்குத்தான் வடிவா தெரியுது இல்லை, நான் சிங்களத்துல எழுதியிருக்கிறது தெரியல. ஆஹ் இந்த வெசாக் கூடு வந்துட்டு வாழை இலையிலன்னு சொல்லி அந்த பழைய குப்பைகள் கழிவு பொருட்கள் வந்து செஞ்சு செஞ்சிருக்கணுமா, நாங்கள் போட்டிருக்கணும். பழைய வாழை இலைகள், கடதாசிகள், காகிதங்களை வச்சு செஞ்சிருக்கணும் சொல்லியிருக்கணும். நாங்கள் இங்கே பக்கம் பார்ப்போம். நாங்கள் இப்போ வந்து பார்க்க போறது வந்து மூன்றாவது வெசாக் கூடு எங்களும் இருக்கு. இதே எங்களுக்கு பார்ப்போம். இப்போ இந்த வெசாக் கூடு தான் பார்க்க கொஞ்சம் கலர்ஃபுல்லாக இருக்கு பார்க்கலாம். வடிவா அதே மாதிரி கணக்கு கலர்ஸும் இருக்குது. ஏழு பக்கம் பார்த்தோம்னா சின்ன குட்டீஸ் எல்லாம் நிற்கிறோம். எல்லாரும் வந்துட்டு போட்டோஸ் எடுத்து கொண்டு நிற்கணும். ஓகே, நாங்கள் இப்போ மூன்றாவது பார்த்துட்டோம். இப்போ நாங்கள் பார்க்க போகிறோம் வந்துட்டு நாலாவது. இதுதான் வெளியிலேருந்து வரைக்கும் ரெண்டாவதா இருக்கு. இந்த வெசாக் கூட்டம் எங்களை கிட்ட வந்துட்டு பார்ப்போம். இந்த வெசாக் கூடு வந்து பார்த்தீங்கன்னா மஞ்சள் கலர் சம்திங் ஏதோ சேர்த்து செஞ்சிருக்கணும். இந்த வெசாக் கூடுக்கு என்னென்ன தெரிய வேண்டாம், சாக்கு, சிரட்டா, தட்டி, டிஷ்யூ, வானிஷ் பேப்பர் எல்லாம் சேர்த்து இது செஞ்சிருக்கணும்னு சொல்லி போட்டிருக்கணும். பக்கத்துல பக்கத்துல இது வந்துட்டு பதினாலாவது கெமுனு படப்பிரிவு வெசாக் கூடன் ஒவ்வொரு படப்பிரிவும் வச்சிருக்கணும். இப்போ நாங்கள் வந்து பார்க்க போறது வந்துட்டு அடுத்ததாக இருக்கக்கூடிய வெசாக் கூடு. இதுதான் நிறைய அந்த வைரவர்களுக்கு பக்கத்துல பார்க்க முதலாவதாக இருக்கக்கூடிய வெசாக் கூடு. நாங்கள் அந்த அரியோடத்தை பார்த்துட்டு வந்ததால இப்படி நினைக்கிறோம். சரி, இந்த வெசாக் கூடையும் பார்ப்போம். இதுவும் வந்து பார்க்க ஒரு மாட்டு வண்டி பார்க்க ஒரு மேற்கொள்ள ஒரு சின்ன ஒரு இது போட்டிருக்கணும். மற்றது இதுவும் மோட்டர் சிட்டப்புல அதே மாதிரி சுத்திட்டு இருக்கு. அது ஏதோ பதினாலாவது படப்பிரிவு நினைக்கிறேன். சிங்களத்துல உள்ள போட்டிருக்காலும் ஒன்றும் தெரியல. சரி பார்ப்போம்.
வந்து பார்த்து செய்யணும் என்றால் இப்போ அரியவனம்லாம் பார்த்துட்டோம். எங்கே நாங்கள் போக போகிறோம்னா யாழ்ப்பாணம் போலீஸ் நிலையத்தை போய் பார்க்க போகிறோம். ஸோ இதுக்கு முடிச்சுட்டு அங்கே தான் வாங்க.
ஓகே மக்களே, நாங்கள் போய் அன்எக்ஸ்பெக்டட் பிளானாக வந்துட்டு எங்கே நிற்கிறோம்னு சொல்லி சொன்னோம்னா யாழ்ப்பாணம் போலீஸ் நிலையத்துக்கிட்ட நிற்கிறோம். இங்கே என்னன்னு சொல்லி சொன்னோம்னா இங்கேயும் வந்துட்டு விசாரத்துக்காக வந்துட்டு நிகழ்ச்சி நடந்துட்டு இருக்குது. ஸோ அதான் வந்துட்டு நாங்கள் இப்போ என்ட்ரன்ஸ் நிற்கிறோம். இப்போ இவ்வளோதான் போக போகிறோம். இது வந்துட்டு யாழ்ப்பாணம் போலீஸ் நிலையம், யாழ் போலீஸ் நிலையம். இங்கே வந்து பார்த்தோம்னா இந்த என்ட்ரன்ஸ்லேயே ஒரு விசாக் கூட வச்சிருக்கேன் சின்ன செட்டப்பை. சரி, எங்கே பக்கம் பார்த்து சொல்லி சொன்னோம்னா எங்களுக்கு பக்கம் நிறைய புதிய எல்லாம் போட்டு நிற்கணும். சரி, இது ஃபுல்லாக மீன் விளக்கெல்லாம் அலங்கரிச்சிருக்கணும். சரி, நான் இங்கே இருக்கும் பார்ப்போம். இதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னோம்னா சின்ன சின்ன வெசாக் கூடுகளா நாங்கள் முதல் பார்த்ததை விட மற்றபடி சின்ன வெசாக் கூடு எல்லாம் இங்கே வச்சிருக்கிறோம். ஆஹ்
இங்கே வந்து பார்த்தோம்னா வெசாக் கூட சின்ன சைஸில் வெசாக் கூட வச்சிருக்கணும். அப்படி இங்கே வந்து பார்த்தோம்னா இங்கே ஒரு வெசாக் கூட உண்டு. இது எல்லாம் வந்து பார்க்க வித்தியாசமான ஒரு இதாக கிடக்கு சின்ன சின்ன இடங்கள். நாங்கள் ஏற்கனவே வந்துட்டு இப்போ ஹாரி கொடுத்து எப்படி வெசாக் கூடுதலை விட்டு போட்டு அதே மாதிரி இங்கே வந்து சின்ன வெசாக் கூடுதல் இங்கே இருக்குது. இப்போ இங்கே வந்து பார்த்தோம்னா இதுவும் வந்துட்டு சின்ன சைஸில் வந்து வெசாக் கூடுதல் வச்சிருக்கணும். ஒன்லி அப்படி இங்கே வந்து பார்த்தோம்னு சொல்லி சொன்னோம்னா இங்கே பக்கம் வந்துட்டு வெசாக் கூடுதல் கட்டி மின் விளக்களால் வந்துட்டு அலங்காரம் செஞ்சிருக்கணும். இங்கே பக்கமும் இப்போ இங்கே வந்து வெசாக் கூட வந்துட்டு அரேஞ்ச்மெண்ட் போய்கிட்டு இருக்குது. நினைக்கிறேன் வந்துட்டு சின்ன ஃபோல்ட் ஒன்று நடந்துருக்கு போல. அப்போ அதை தான் அரேஞ்ச் பண்ணிட்டு இருக்கணும். இந்தியாவில் போயிட்டு பார்ப்போம்.
இது வந்துட்டு பார்த்தோம்னா போலீஸ் நிலையத்தினுடைய முன்பகுதி. இப்போ முன்பகுதியில வந்து பார்த்தோம்னா இந்த அரேஞ்ச்மெண்ட் செஞ்சு கொண்டிருக்கணும். ஏன்னா வந்துட்டு வெசாக் கூட அந்த கட்டின உயர்த்தையில பட் இங்கே வந்து பார்க்கவும் இந்த இதுக்கு வடிவா இருக்கு, அட்மாஸ்பியருக்கு வடிவா இருக்கு. அதனால ஒரு மூடி வச்சுக்கலாம் நினைக்கிறேன். இன்றைக்கு இரவைக்கோ இல்லை நாளைக்கு தான் ஃபங்க்ஷன் நடக்கும் நினைக்கிறேன். அப்படி இங்கே பக்கம் பார்த்துட்டு அப்படியே போகும். இங்கே வந்து பார்த்தோம்னா பச்சை புல்லுக்கு அப்படியே பச்சையா வந்துட்டு வரிசையா போட்டு வைக்கணும். இப்போ உங்களுக்கு பார்க்க தெரியும், நீங்கள் உள்ளுக்கு வந்துட்டு அந்த விசா கூட கட்டிக்கிட்டே நிற்கிறோம். இங்கே பக்கம் வந்துட்டு நாங்கள் வெயிட் பண்ணி நிற்கிறோம். மாதிரி என்ன கட்டி உயர்த்தையில் நாங்கள் இங்கே பக்கம் பார்த்தோம்னா இங்கே இன்னொரு கூட இருக்கு. இதையும் பார்த்துட்டு நாங்கள் அப்படியே இருக்க கோட்டை தேடி போவோம். அப்புறம் வேறு எங்கே கிடந்துச்சுன்னா அதை நாங்கள் இந்த காணொலியில் சேர்த்துக்கொள்வோம். ஃபைனலி வந்துட்டு போலீஸ் ஸ்டேஷனுக்கையும் வந்து பார்த்துட்டோம். இப்போ இங்கேயும் வந்துட்டு வெசாக் கொண்டாட்டம் வந்துட்டு இப்போ வெளிப்பக்கத்தில் அரேஞ்ச் பண்ணியிருந்தோம். அதையும் வந்து பார்த்துட்டோம். இனி நாங்கள் வேறு இடங்கள் பார்க்கக்கூடிய இருந்துச்சுன்னா காட்டுவோம். அப்படி இல்லைன்னு சொல்லி சொன்னால் இதோட இந்த காணொளி முடியும்னு சொல்லி இதோட இந்த காணொளி முடிச்சு கொள்ளுவோம். சரி, நாங்கள் பார்ப்போம் வாங்க.